அத்தியாயம் ஐந்து. உடன்பிறந்தவர் சூழ்ச்சிகள். இளமை பருவத்தின் பழக்க வழக்கங்களும் நட்புகளும் அடியிலிருந்து கரும்பு சுவைப்பது போல் ஆரம்பத்தில் இனிப்பாக இருப்பினும் மேலே செல்லச் செல்ல உவர்ப்பு தருவதைப் போல் ஆகிவிடுகின்றன. தந்தையின் இறப்புக்குப் பிறகு பாண்டவர்கள் அத்தினாபுரியில் துரியோதனாதியர்களுடன் பழகத் தொடங்கிய நட்பும் காலப்போக்கில் கசப்பையே வளர்த்தது. சூதநாயகனால் ஆற்றில் கண்டெடுத்து வளர்க்கப்பட்ட தேர்ப்பாகன் கர்ணனும் துரியோதனருடன் இணைந்து அவருக்கு உயிர் நண்பனானான். gandhari யின் உறவினரான சுபல நாட்டு மன்னனின் மகன் saguni யும் அத்தினாபுரியில் தங்கி துரியோதனாதியர்களோடு நெருங்கி பழகினான். கர்ணனும் saguni யும் என்ற இருவரின் புதிய இணைப்பே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே பொறாமை ஒளிரத் தோன்றச் செய்தது. நட்பில் பிளவு ஏற்பட்டால் அதிலிருந்து பொறாமை, பகைமை போன்ற தீமைகள் பிறக்கத் தவிர வழியில்லை. மாங்காயின் காம்போடு இருந்தால் பால் வடிவதில்லை. அதை பிரித்த பிறகே பால் வடியும் போலவே மனப்பிரிவே பொறாமையின் முதற்காரணம். saguni, கர்ணன் இருவரும் கௌரவர்களின் மனதை பாண்டவர்களிடமிருந்து பிரித்தனர். இதன் விளைவாக பாண்டவர்களை நோக்கி பல்வேறு சூழ்ச்சிகள் தீட்டப்பட்டன. வானத்தின் உச்சியில் மிளிரும் மலைச்சிகரம் போன்று தர்மத்தையும் சத்தியத்தையும் சீராக உயர்த்திய தருமன், வல்லமையில் உலகையே அதிர வைக்கும் வீமன், ஆண்மை, அழகு, செயல், சிந்தனை ஆகிய அனைத்திலும் தலை சிறந்த விஜயன். இவர்கள் மூவரும் பாண்டவர்களில் ஒவ்வொருவராக உயர்ந்த நிலையை பெற்றவர்கள். இத்தகைய பாண்டவர்களை எதிர்த்து பொறாமை கொள்வது கௌரவர்களுக்கு இயல்பான உணர்வாகவே தோன்றியது. அந்த எண்ணத்தை விதைத்தவர் கர்ணன், வளர்ச்சியளித்தவர் saguni. இதன் பயனாக எந்த வழியில் பாண்டவர்களை துன்புறுத்த முடியும் என்ற எண்ணமே கௌரவர்களின் உள்ளத்தில் வேரூன்றி வளர்ந்தது. காளான் போல தீய எண்ணங்கள் ஒரே நாளில் முளைத்து முழுமையாக வளரும். ஆனால் நல்ல எண்ணங்கள் கடம்ப மரம் போல் மெதுவாக வளர்கின்றன. இதுவே உலகத்தின் இயல்பு. பாண்டவர்களின் முழு வல்லமை வீமனிடத்தில்தான் நிலைத்திருப்பதை தெளிவாக உணர்ந்த துரியோதனாதியர் தங்கள் முதல் சூழ்ச்சியின் வலையை நேராக வீமனை குறிவைத்து விரித்தனர். கௌரவர்களின் உள்ளம் அமைதி, இன்பம் ஆகியவற்றால் நிரம்பியிருந்த ஒரு நாள் இது. ஆனால் அது புயலுக்கு முன் நிலவும் நிசப்தம் போல, அழிவை அறியாத பெருமித இன்பம் போலிருந்தது. அவர்கள் பாண்டவர்களை அணுகி, இன்றைய நாளை சந்தோஷமாகக் கழிப்போம். கங்கையின் அழகிய நீரலைகளில் நாம் எல்லோரும் ஒன்றாக நீந்தி விளையாடலாம். நீங்களும் வருங்கள் சகோதரர்களே என்று அன்போடு பேசுவது போல நடித்து அழைத்தனர். வஞ்ச நோக்கம் தெரியாத பாண்டவர்கள் அந்த அழைப்பை ஏற்று கௌரவர்களுடன் கங்கை கரைக்குச் சென்றனர். அந்த கங்கை கரை பனிமலையிலிருந்து பிறந்து மெல்ல மெல்ல வளர்ந்து இளம் வயதில் காதலனிடம் செல்லும் பெண் போல அவள் தன் நீர் அலைகளால் கவர்ச்சியுடன் அலைந்தாள். அழகான நீள அலைகளால் பாவச்சாயல் கொண்ட மனங்களை அழைத்தாள். அவளது அலைச்சல்களில் ஒரு சாமர்த்தியம் இருந்தது. மயக்கும் அழகும் மோகரிக்கும் இன்பமும்.
அந்த அழகிய சூழலில் கௌரவர்களும் பாண்டவர்களும் நதியில் இறங்கினர். ஆனால் அந்த நாளின் அமைதி வரவிருக்கும் கருமையின் முன்னோட்டம் என்பதை பாண்டவர்கள் உணரவில்லை. தொடக்கத்திலேயே துரியோதனனுக்கும் வீமனுக்கும் நீந்தலில் ஒரு போட்டி உருவானது. ஆனால் இது ஒரு சாதாரண போட்டி அல்ல. பாண்டவர்களை அவமதிக்க வேண்டும் என்ற துரியோதனாதியர்களின் முன்னோக்கப்பட்ட சூழ்ச்சியின் முதல் படி. அவர்கள் மனங்களில் அந்த நாளில் ஒரு தீர்மானம் இருந்தது. பாண்டவர்கள் துன்பமடைய வேண்டும், அவமானத்தைச் சந்திக்க வேண்டும். ஆனால் அந்த சுழலும் கங்கை நதி அவர்களின் இந்நியாயமற்ற முயற்சிகளை கவனித்து தனக்குள் ஓர் மௌன புன்னகை சிந்தியது போல் தோன்றியது. நீதியின் அருகில் நிலைக்கின்ற இயற்கை தவறு இருந்தாலும் அநீதிக்குத் துணை கொடாது. கங்கை ஆற்றிலே நீதிக்கும் அநீதிக்கும் இடையே மௌன போராட்டமே நடைபெற்றது போல், பண்டிதமாக பொறாமையற்ற நீதிபதியைப் போல அமைதியாய் நீந்தும் போரைக் கண்டு கொண்டாள் கங்கை. பிரம்மாண்டமான நீந்தல் போட்டியின் நிழலில் அர்த்தமுள்ள ஒரு நெறிப்போட்டியும் நடைபெற்றது. யார் தர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள்? அதன் விளைவு என்னவாயிற்று? அவமதிப்பைச் செய்ய நினைத்தவர்கள் அவமதிப்பை அடைந்தார்கள். தோல்வியை பாண்டவர்களுக்கு தர எண்ணியவர்கள் தாமே தோல்வியைத் தழுவினர். வீமனை தலைகுனியச் செய்ய நினைத்த துரியோதனன்தான் இறுதியில் தலைகுனிந்தான். பொறாமை தோல்வியால் அடங்குமா? இல்லை. அதிலிருந்துதான் அது வேரூன்றி வளரும். கங்கைக் கரையில் நீர் விளையாட்டுப் போட்டி முடிந்ததும் அனைவரும் பசி தீர உணவுண்டனர். பின்னர் சோர்வுடன் ஓய்வு எடுத்தனர். மாலை நேரம் மாளிகைகளை நோக்கி திரும்பினர். ஆனால் துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், saguni இந்த நால்வருக்குள் மட்டும் ஒரே குமுறல். நடைபெற்ற தோல்வியால் உள்ளம் உள்ளிருண்டு அந்த இருள் வெளியிலும் ஒத்துவந்து நிழல் போட்டது போல அந்த இரவும் அமைதியுடன் தாழ்ந்தது. பொறாமையும் பழிகொள்வதற்கான மனக்கொந்தளிப்பும் அவர்களுக்கு தூக்கத்தை தொலைத்துவிட்டது. அந்தச் சத்தமற்ற இரவில் துரியோதனன் கடுமையாகக் கூறினான். வீமனை எப்படியாவது பழி தீர்த்துக் கொள்ளாவிட்டால் என் மனதில் ஒருபோதும் அமைதி வராது. அதுதான் அண்ணா, என் எண்ணமும் அதேதான். அந்த முரடனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்றான் துச்சாதனன். இப்போதே இந்த இருளிலேயே அந்த பழியை தீர்த்து கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது என்று கர்ஜித்தான் கர்ணன். அவர்கள் ஆவேசத்தில் பேசிக் கொண்டிருந்த போதும் சிந்தனையில் ஆழ்ந்திருந்த saguni மூவரையும் அருகே அழைத்து மெல்லிய குரலில், வீமனை பழிவாங்குவதற்கான என் திட்டம் இது என்று காதோடு காதாகக் கூறினான். சகுனியின் அந்த சூழ்ச்சியை கேட்டவுடன் மற்ற மூவரும் உடனே ஒப்புக்கொண்டனர். இதை முதலில் நிறைவேற்றிய பின் வேறு பேசலாம் என்ற உறுதியோடு அவர்கள் நால்வரும் அந்த இரவில் செயல்பட புறப்பட்டனர். சலனமற்ற இரவு வீமனின் பள்ளியறை. பகலில் கங்கை நீரில் நீந்தி விளையாடிய சோர்வால் அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கியிருந்தான். அவனது மூச்சின் ஒலி தவிர அந்த அறையில் வேறு எந்த சத்தமும் இல்லை. சிங்கம் தனது குகையில் அமைதியுடன் உறங்குவது போல் வீமனும் இளைப்பாறிக் கிடந்தான். அந்த அமைதியைச் சிதைக்கும் நஞ்சாக துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், saguni நால்வரும் கையில் கயிற்றுச் சுருள்கள் ஏந்தி அவனது அறைக்குள் பதுங்கி நுழைந்தனர். வீமன் அந்தக் கட்டிலில் தன்னை மறந்துவிட்ட நிலையில் தூக்கத்தில் இருந்தான்.
அவர்கள் கொண்டு வந்த கயிறுகளை பயன்படுத்தி அவனை முழுமையாக பிணைத்து கட்டிலோடு சேர்த்து அவனை தூக்கி கங்கை நதிக்கரையை நோக்கி நடந்தனர். இரவின் அமைதி அந்த வஞ்சகத்துக்கே துணை போல இருந்தது. தடுக்க ஒருவர் கூட இல்லை. நட்சத்திரங்கள் கூட அவர்கள் தீய எண்ணத்தைக் கண்டும் நிசப்தமாகவே இருந்தன. சதி அதே இரவில் ஆரம்பமானது. வீமன் கட்டிலோடு பொங்கி நுரைத்துப் பாயும் கங்கை வெள்ளத்தில் வீழ்த்தப்பட்டான். அமுதம் கடையக் கடல் புகுந்த மந்திரமலையோ என்றெண்ணும்படி இருந்தது வீமனை அவர்கள் கங்கையில் இட்ட காரியம். வீமனை இவ்வாறு வீழ்த்திவிட்டுப் போகும்போதே துரியோதனன் முதலியோர்க்கு வேறு ஒரு சந்தேகமும் உடனெழுந்தது. ஒருவேளை வீமன் பிழைத்தெழுந்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்று அஞ்சினர். அவன் பிழைத்துக் கரையேறி வந்தாலும் அவனை அடித்துப் புடைத்துக் கொன்றுவிட வேண்டுமென்று நான்கு கொழுத்த வீரர்களையும் கங்கை கரையில் இருளில் ஒளிந்திருக்குமாறு செய்துவிட்டு அதன் பின்பே அரண்மனைக்குத் திரும்பினர். அவர்கள் நினைத்தபடியே வீமன் கரையேறி பிழைத்து வந்தது மெய்தான். தண்ணீரின் குளிர்ச்சி அவனுடைய உறக்கத்தை கலைத்தது. உடல் கட்டிலுடனே பிணிக்கப்பட்டிருப்பதை உணர்ந்து மூச்சை அடக்கி அழுத்தமாக வெளியிட்டான் வீமன். கட்டப்பட்டிருந்த கயிறுகள் அறுந்து சிதறின. வீமன் நீந்தி கரையேறினான். கரையில் துரியோதனன் முதலியோரால் ஏவப்பட்டிருந்த தடியர்கள் நாலு பேரும் வீமன் மேல் பாய்ந்தனர். வீமனை அவர்கள் புடைத்துக் கொல்ல வேண்டும் என்பது துரியோதனனுடைய ஏற்பாடு. ஆனால் நிகழ்ந்தது என்னவோ நேர்மாறான நிகழ்ச்சி. வீமன்தான் அவர்களை அடித்துப் புடைத்து வீழ்த்திவிட்டு இரவோடு இரவாக மாளிகைக்கு திரும்பினான். தன்னை கொல்லுவதற்கு முயலும் சூழ்ச்சிக்காரர்கள் யாவர் என்பதை அவன் அறிந்து கொண்டான். ஆனால் உண்மையான வீரன் யார்? சூழ்ச்சிக்கு ஆளானவனாக நடித்து அதை வெல்லத் தெரிந்தவன்தான் வீமன். அதை உணர்ந்தவனாய் தன் உள்ளத்தில் சக்தியோடும் புத்தியோடும் திகழ்ந்தாலும் வெளியில் ஒற்றுமையாய் எதுவும் அறியாதவன் போல் அமைதியாய் நடந்தான். அடுத்த முயற்சி வஞ்சகத்தின் இன்னொரு அங்கம். வீமனைக் கொல்ல வீமனுக்குத் தெரியாமல் என்று அவர்கள் எண்ணி அவன் இருப்பிடம் முழுவதும் நச்சுப்பாம்புகள் நிரப்பப்பட்டன. ஆனால் வீமனுக்கு அது தெரிந்திருந்தது. இருந்தபோதும் அவன் தன் இருப்பிடத்திற்கே சென்றான். அந்த விஷப்பாம்புகளை பார்த்ததும் பூச்சிகளை நசுக்கும் வன்மையோடு ஒவ்வொன்றாக சிதைத்தான். வஞ்சகத்தை வென்ற வீரத்தின் மௌனம். பின்னர் மூன்றாவது முறை அதற்கும் மேலான கொடிய சூழ்ச்சி. மீண்டும் துரியோதனாதியர்கள் வீமனை கங்கையாற்றுக்கு நீராட வருமாறு அழைத்தனர். இந்த முறையில் அவர்களின் ஒரே நோக்கம் வீமனின் அழிவு. அந்த நீர்நிலைகளில் கழுகுகள், ஈட்டி போன்ற கூர்மையான ஆயுதங்கள் நீரடியில் இரகசியமாக நட்டு வைக்கப்பட்டன. வீமன் அந்த இடங்களில் பாயும்போது குத்தப்பட்டு இறக்க வேண்டும். இது துரியோதனனின் திட்டம். பாண்டவர்கள் வஞ்சகமறியாது சம்மதித்து நீராடச் சென்றனர். கௌரவர்கள் தங்கள் ஒவ்வொருவரும் கழுகுகள் இல்லாத இடங்களை தேர்ந்தெடுத்து அதிக கவனத்துடன் நீராடினர். வீமனோ அந்த இடங்களிலே பாயும்போது அவன் உயிர் பிழைக்குமா இல்லையா என்பதே அந்தச் சூழ்ச்சியின் துடிப்பு. ஆனால் இறையருள் துணை நின்றது. வீமன் பாயவிருக்கும் கணங்களில் அந்த இடங்களில் கண்ணபிரான் வண்டுகளாகத் தோன்றி அவனை திசை மாற்றினார். வீமன் கழுகுகள் நட்டிருந்த இடங்களைத் தவிர்த்து திறமையுடன் நீந்தி அளவோடு விளையாடி அழகாக கரையேறினான். துரியோதனாதியர்கள் மூன்றாவது முறையும் ஏமாற்றத்தைச் சுவைத்தனர். சூழ்ச்சி செய்ததற்கு பதிலாய் வீமனின் மௌன வெற்றி அவர்களை இன்னும் கொந்தளிக்க வைத்தது. வஞ்சகர்களைப் பொறுத்தமட்டில் ஏமாற்றம் என்பது குரூரத்தை மேலும் மேலும் வளர்க்கின்ற சாதனமாகப் பயன்படுகிறது. அடுத்த முயற்சியாக வீமனை விருந்துக்கு அழைத்து நஞ்சு கலக்கப்பெற்ற உணவு வகைகளை பரிமாறிக் கொன்று விடுவதென்று தீர்மானித்தனர். இம்முறை வீமனின் உயிர் எப்படியும் தங்களுடைய வஞ்சகத்திற்கு தப்ப முடியாதென்பது அவர்களது திடமான எண்ணம். ஆனால் வாழ்க்கையின் முதல் முடிவு என்பது மனித சித்தத்திற்கு மீறிய செயல் என்பதை அவர்கள் சற்றே சிந்தித்து உணர முற்பட்டிருந்தால் இவ்வளவு திடமாக எண்ணியிருக்க மாட்டார்கள். துரியோதனாதியர் ஏற்படுத்திய விருந்துக்கு வீமன் வந்தான். உணவுகளில் நஞ்சு கலக்கப் பெற்றிருப்பதை அறியாமலே உண்டான். எதிர்பார்த்தபடி உணவு உண்டு முடிந்த சிறிது நேரத்திலேயே மயங்கி வீழ்ந்தான். துரியோதனாதியர் தங்கள் ஏவலாட்களைக் கொண்டு மயங்கி விழுந்த வீமனின் உடலை கயிறுகளால் பிணித்து மீண்டும் கங்கையில் கொண்டு போய்த் தள்ளினர். வீமனுடைய உடல் கங்கையில் அமிழ்ந்து ஆழத்திற்குச் சென்றது. கங்கையில் வசித்து வந்த பாம்புகள் அவனுடைய உடலை கடித்தன. ஏற்கனவே நஞ்சு கலந்த உணவை உண்டிருந்ததனால் பாம்புகளின் நஞ்சு அவனை ஒன்றும் துன்புறுத்தவில்லை. அதனுடன் மட்டுமின்றி வீமனுடலில் முன்பே ஏறியிருந்த நஞ்சையும் முறிவு செய்து போக்கிவிட்டன இந்த பாம்புகள். பின்பு வாசுகி என்னும் பெயர் பெற்ற பாம்புகளின் தலைவனுக்கு வீமன் அறிமுகமானான். வாயுபுத்திரன் வீமன் என்பதை அறிந்து கொண்ட வாசுகி அவனை பெரிதும் பாராட்டி போற்றினான். வாசுகியின் உதவியால் வீமனுக்கு அமுதம் கிடைத்தது. அமுதம் அருந்திய சிறப்பால் வீமன் நஞ்சுண்ட வேதனையும் சோர்வும் நீங்கி புதிய அழகும் உடல் நலமும் பெற்றான். மேலும் சில நாட்கள் வாசுகியுடன் அங்கே தங்கியிருந்தான். வீமன் திரும்பி வராததைக் கண்டு அவன் இறந்து போய்விட்டான் என்றே நினைத்து செருக்குற்று மகிழ்ந்தனர் துரியோதனாதியர். பாண்டவர்களும் குந்தி தேவியும் வீமனைக் காணாமல் கலங்கி பல இடங்களில் தேடிக் கொண்டிருந்தனர். பாட்டனாராகிய வீட்டுமர் ஒருவர் மட்டுமே நடந்தது யாது என்பதை அனுமானித்து உணர்ந்து கொண்டு பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் ஆறுதல் கூறி, வீமனைப் பற்றி கவலை கொள்ள வேண்டாம், அவன் எப்படியும் நலமாக மீண்டும் திரும்பி வந்து விடுவான் என்றார். எட்டு நாட்கள் சென்றபின் வாசுகியின் உதவியால் கங்கை கரையை அடைந்து நகருக்குள் நுழைந்தான் வீமன். ஏதோ வேற்றூர் ஒன்றுக்குச் சென்றுவிட்டு திரும்புகிறவனைப் போலக் காணப்பட்டானே தவிர வேறு சோர்வு ஏதும் அவனிடம் தெரியவில்லை. பாண்டவர்களும் குந்தியும் அன்போடு வரவேற்றனர். வீமன் இறந்து போய்விட்டானோ என்று எண்ணி மனம் துன்புற்றிருந்த நகர மக்களும் அவனைக் கண்டு துன்பம் நீங்கினர். சகோதரர்களாக இருந்தும் துரியோதனாதியர் பாண்டவர்களோடு முரணி அவர்களுக்கு எதிராகச் சூழ்ச்சிகளே செய்து வந்தனர்.
பாண்டவர்களில் வீமனின் வலிமை தங்களுக்கு அச்சத்தை விளைவிப்பதாக இருந்ததனால் அவனையே முதலில் அழிக்கக் கருதினர். ஆனால் விதியோ இந்த வஞ்சகர்களின் கருத்துக்கு நேர் எதிராக இருந்தது. நன்மையும் தீமையும், சத்தியமும் அசத்தியமும், தர்மமும் அதர்மமும் இவை இடைவிடாத போரில் ஈடுபடும் தருணங்கள் உலக வாழ்க்கையில் அடிக்கடி நேரிடும். அந்த நேரங்களில் சத்தியம் தோற்றுவிடுமோ, தர்மம் வீழ்ந்துவிடுமோ என்ற பயம் நம்மை போன்ற பார்வையாளர்களுக்குள் எழுவது இயல்பே. ஆனால் தர்மம் பொறுமை காக்கும், சத்தியம் அமைதியாய் நிலைக்கும், நன்மை இறுதியில் நிச்சயம் வெல்லும். வேகமாக ஓடும் நதிநீர் அவ்வேகத்திலேயே வடிந்து விடுவது போல தீமை, அசத்தியம், அதர்மம் அவை வேகமாக வளர்ந்தாலும் அதே வேகத்தில் அழிந்து விடுகின்றன. சூழ்ச்சி செய்பவர்கள் அவர்கள் திட்டங்கள் விரைவில் வெற்றியின் தோற்றம் ஏற்படுத்தலாம். ஆனால் அது தோற்றம் மட்டும்தான். அழிவும் முடிவும் அவர்களைத்தான் காத்திருக்கின்றன. இதுதான் உலக வாழ்வின் நுணுக்கமான உண்மை. அவ்வுயர்ந்த உண்மையை உணர வைக்கும் வலிமைதான் ஒரு காவியம் கொண்டிருக்கும் பயன்.